ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன மதியம் சாப்பாடுன்னு சொல்லி. பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் வீடியோஸ் முழுசாக பாருங்கள், சரியா? இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கினேன் காலையில் ஃப்ரெஷ் பெரிய மீன். இது வந்து சிறுசாக தான் கொடுக்கணும்னா அது வந்து ஆனால் பெண்ணா பெரிய ஒரு மீன், சரியா? ஃப்ரெஷ்ஷான மீன், சரியா? அது இது வந்து அது கொஞ்சம் சின்ன மீன், சரி? இது வந்து வறுக்கணும், சரியா? இது வந்து அதுக்கு மசாலா வச்சுருக்கேன் நான். மிளகாய்த்தூள், இது மிளகுத்தூள், உப்பு, லெமூனு, சோளமா, சரியா? இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருட்கள். ரசம் வச்சுருக்கேன், சரியா? உங்களுக்கு எல்லாம் ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன் அதுக்கு பிறகு, சரி மக்களே? மறக்காமல் வியூவர்ஸ் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா மக்களே? இது வந்து அருமையான ஒரு ரசம், சூப்பராக இருக்கும், சரியா? நல்லா மிளகு, இஞ்சி, பூண்டு, சின்ன உள்ளி எல்லாம் தட்டி போட்டிருக்கேன், சரியா மக்களே? பாருங்கள் ரசம் பாருங்கள், சூப்பராக மசாலா தடவிட்டேன், சரியா? இனி வறுக்கணும் இந்த மீன், சரியா? ரசம் ரெடி மக்களே, பாருங்கள். தான் ரசம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ரசமும் மீன் வறுவலும், சரியா மக்களே? இவங்க ஈன்னு பள்ளி இழிச்சிருக்கிறாங்க, இந்த பெண்ணாவும் பெரிய ஆள். இந்த இவ்வளோ தான் மக்களே மதியம் சாப்பாடு பாருங்கள். இது நேற்று வச்ச மீன் குழம்பு, ரசம், சாதம். பிடிச்சத மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.